வணக்கம், நான் உங்கள் கரண் பிரான்ஸ்லேருந்து. இன்றைக்கு வந்து எங்களோட குட்டி தோட்டத்தில் விளைஞ்ச மரக்கறியை வச்சு தான் ஒரு பிரட்டல் மாதிரி செய்ய போகிறேன். உருளைக்கிழங்கும் பீன்ஸு, மற்றது வந்து அவரைக்காய் கொஞ்சம் கொஞ்சம் கிடச்சிது, அது எல்லாத்தையும் சேர்த்து ஒரு பிரட்டல் குழம்பு வைக்க போகிறேன். அதே மாதிரி ஒரு பெரிய வெங்காயம், 3 பூண்டு, இது எங்களோட தோட்டத்தில் உள்ளது தான். பச்சை மிளகாய் மட்டும் இப்போதைக்கு கடையில் வாங்கினது, மற்ற எல்லாம் எங்களோட தோட்டத்தில் உள்ளது. செய்து பார்ப்போம் எப்படி இருக்கான்னு சொல்லி வாங்க பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் அடுப்பு நல்லா சூடாயிருச்சு. நான் பெரிய கரண்டியால் 2 கரண்டி எண்ணெய் விட்டுருக்கேன். ஒரு சின்ன கரண்டியால் அரை கரண்டி பெருஞ்சீரகம், கொஞ்சோண்டு வெந்தயம் போட்டுட்டு இப்போ பச்சை மிளகாய் வெங்காயத்தை போடுவோம். கருவேப்பிலை இப்போ தான் போட போகிறோம். என்னென்னு சொன்னால் முதல் போட்டால் கறி போயிடும். இப்போ போட்டுட்டு கிளறைக்கில் வந்து கணக்காக இருக்கும். அப்போ கருவேப்பிலையும் போடுவோம். போட்டுட்டு வடிவா கிளறி விடுவோம். கிளறி போட்டு ஓரளவு சிவந்து வர ஒரு நிமிஷத்தில் வந்து சிவந்து வந்துடும். அப்புறம் வந்து மற்றதில் போடுவோம். இப்போ வந்து பாருங்க, ஒரு நிமிஷம் ஆச்சு, கொஞ்சம் பொன்னுரமாக வந்துட்டுருக்குல்ல. இப்போ வந்து நான் வந்து உப்பு போட போகிறேன். நான் வந்து சின்ன கரண்டியில் ஒரு கரண்டி கல் உப்பு. இது கொஞ்சம் காரம் உரப்பு கூடுனதுனால, காரம் அதிகமாக இருந்ததுனால ஓரளவு பார்த்து போட்டுட்டு அப்புறம் தேவைன்னு சொன்னால் போடலாம். உப்பு குறைய போட்டால் பரவாயில்ல, கூட போட்டால் அப்புறம் சாப்பிடலாம் தானே. இப்போ எல்லாம் சேர்ற மாதிரி கிளறி போட்டு இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பூண்டையும் போட்டுட்டு இப்போ வெட்டி வச்ச உருளைக்கிழங்கு பீன்ஸு எல்லாத்தையும் சேர்த்து போடுவோம். சரியா? போட்டுட்டு ஒரு மிதமான சூட்டில் வந்து இதை வந்து ஒரு கைவிடாமல் ஒரு 30 செகண்ட் இந்த மாதிரி கிளறுவோம். கிளறி போட்டு இந்த மிதமான சூட்டில் வந்து ஒரு 5 நிமிஷம் மூடி விட போகிறோம். எல்லாம் கிளறி அந்த எண்ணெய் எல்லாம் உருளைக்கிழங்குலேயும் பீன்ஸு எல்லாத்துலேயும் சேர்ந்துடும். சேர்ந்தா அப்புறம் மூடி விட்டால் வெந்து வரும். சரியா? அதால் வந்து ஒரு 30 செகண்ட் இந்த மாதிரி கிளறி போட்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் பாருங்கள், இப்படி கிளறைக்கில் வந்து எல்லாம் சேர்ந்துடும். அப்புறம் ஒரு மிதமான சூட்டில் வந்து நான் இப்போ மூடி விட போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் மூடி விடுவோம். அந்த மிதமான சூட்டில் ஒரு 5 நிமிஷம் இருக்கட்டும். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் 5 நிமிஷம்னு சொன்னான், இப்போ 2 நிமிஷமாச்சு. ஒருக்கா கிளறி விடுவோம். ஏன்னா கீழால் வந்து பிறகு கருகி வந்துடும். அப்போ ஒரு கிளறி கிளறி போட்டு மறுபடியும் ஒரு 3 நிமிஷம் மூடி விடுவோம். அருமையாக வந்துடும். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் 3 நிமிஷம் ஆச்சு. இப்போ வந்து இப்போ கிளறி இப்போ கிட்டத்தட்ட வந்து முக்கால் பதம் வெந்து வந்துருச்சு. சரியா? இப்போ முக்கால் பதம் வெந்து வந்துருச்சு. நான் இதுக்கு வந்து தேசிக்காய் லெமன் ஜூஸ் தான் விட போகிறேன். எலுமிச்சம்பழம் அதான் விட போகிறேன். புளி உடையில இந்த மாதிரி கிளறி போட்டு இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் சின்ன கரண்டியில் ஒரு கா கரண்டி மஞ்சத்தூள், உரைப்பு உங்களுக்கு தேவை கூடன்னு சொன்னால் கூட போடலாம். நான் இந்த பெரிய கரண்டியால் ஒரு கரண்டி மிளகாத்தூள். இப்போ ரெண்டையும் போட்டு அந்த மிதமான சூட்டிலேயே வந்து வடிவா எல்லாம் சேர்ற மாதிரி கிளறணும். பாருங்க, இந்த மாதிரி ஒரு 30 செகண்ட் இப்படி விடாமல் கிளறுவோமா. கிளறுனா வந்து அந்த தூளோட பச்சை வாடையெல்லாம் போய் நல்லா இருக்கும். இப்படி வடிவா எல்லாம் கிளறி ஒரு 30 செகண்ட் கிளறினோன்னே இதில் வந்து நான் வந்து கொஞ்சமாக தண்ணி விட போகிறேன். எங்களோட தோட்டத்து உருளைக்கிழங்கு தானே உடனே வந்து வெந்துருச்சு, அந்த ஒரு மொழு மொழுப்பு தன்மை வந்துருச்சு, நல்லா இருக்குது. இப்போ வந்து ஒரு கொஞ்சமாக தண்ணி விட்டுட்டு கிளறி போட்டு மறுபடியும் ஒரு 2 நிமிஷம் மூடி விட போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் பாருங்கள் இந்த சின்ன கப்பால் ஒரு கப் தண்ணி விடுறேன். என்ன சொன்னால் இது வந்து அப்படி ஒரு பிரட்டல் மாதிரி தானே வைக்கிறது. இப்போ நீ வந்து இந்த தண்ணியில் வந்து நல்லா வெந்து வந்த பிறகு கொஞ்சமாக பால் விட்டு இறக்கிட்டு இறக்கி போட்டு அப்புறம் வந்து தேசிக்காயை விட அருமையான உருளைக்கிழங்கும் எங்களோட தோட்டத்து பீன்ஸும் அப்படியே ஒரு ஒரு பிரட்டல் குழம்பு மாதிரி அருமையாக இருக்கும். சரியா? இப்போ ஒரு 2 நிமிஷம் மூடி விடுவோம். அவ்வளவுதான். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் 2 நிமிஷம் ஆச்சு. எடுத்து போட்டு பாருங்கள், தண்ணி வற்றி பாருங்கள், உருளைக்கிழங்கெல்லாம் நல்லா வெந்து வந்துருச்சு. பீன்ஸும் வந்து அந்த அவரையெல்லாம் பிஞ்சு தானே, அதுவும் அருமையாக வெந்து வந்துருச்சு. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் ஒரு அரை கப் வந்து பால் விட்றேன். இது வந்து பால் தான் விட்டுருக்குறேன். நீங்கள் தேங்காய் பால் விட்டால் இன்னும் சூப்பராக இருக்கும், அருமையாக இருக்கும். பாருங்கள், இந்த இப்படி கிளறி போட்டு இப்போ கடைசியாக வந்து ஒரு அரைக்கரண்டி, சின்ன கரண்டியால் ஒரு அரைக்கரண்டி கரம் மசாலா, அவ்வளவுதான். சரியா? கரம் மசாலா போட்டு அப்படியே கிளறி விட வேண்டியதான். கிளறி போட்டு இப்போ அடுப்பை நிப்பாட்டுவோம். பாருங்க, ஒரு மிதமான சூட்லாம் எல்லாம் வச்சு எடுத்து நான் அருமையான ஒரு ஒரு பிரட்டல் மாதிரி உருளைக்கிழங்கும் பீன்ஸும் அவரையும் போட்டு ஒரு ஒரு பிரட்டல் குழம்பு அருமையாக வந்துருச்சு. வாங்கோ இப்போ ஒரு கிண்ணத்தில் எடுத்து போட்டு காமிக்கிறேன். ஒன்று சொண்டு மறந்துட்டேன், நான் ஒரு பாதி லெமன் ஜூஸ் விட போகிறேன், அதையும் விட்டுடுவோம்.
அந்த மாதிரி புழிஞ்சு விட்டாச்சு. இப்போ இன்னொரு தடவை பட்டும் படாமல் கிளறுவோம். உருளைக்கிழங்கு எல்லாம் அப்படியே மசிஞ்சு வந்துடும். அதனால் அப்படியே மேலோட்டமாக கிளறி போட்டு இப்போ ஒரு கிண்ணத்தில் எடுப்போம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களோட தோட்டத்தில் விளைஞ்ச உருளைக்கிழங்கு, பீன்ஸு, அவரை, பூண்டு, உள்ளி எல்லாம் சேர்த்து போட்டு ஒரு அருமையான உருளைக்கிழங்கும் பீன்ஸும் போட்டு ஒரு பிரட்டல் கறி குழம்பு அருமையாக வந்திருக்கு. இப்படி செய்து பாருங்க, அருமையாக இருக்கும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். பாய்.